உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சுவையான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யறதுன்னு. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க,
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆனியன் மட்டும் வச்சு பேசிக்கான ரவா உப்புமா. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இதோ இந்த ஸ்கூப்பால் 1.5 ஸ்கூப் ரவையை எடுத்திருக்கேன். அதை ஆயிலெலாம் விடாமல் ட்ரை ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் காலையில் வெஜிடபிள்ஸ் இல்லை போய் தான் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற பொசிஷனில் கூட நம்ம ஈஸியாக ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸே ஆகாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். Even though it is a basic, ரொம்ப அடிப்படையானதாக இருந்தால் கூட ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் நாம் இதை செய்ய முடியுங்க. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டபுள் ரோஸ்டட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 2 செகண்ட்ஸ் அல்லது 3 செகண்ட்ஸ் இதை வந்து ட்ரை ஃப்ரை பண்ணினாலே போதுமானது. இப்போ அந்த ரவை வறுத்த பாண்லிலேயே ஒரு 2 டீஸ்பூன் oil விட்டு அதில் நாம் மற்ற INGREDIENTSஐ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாம் இதில் 1 ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். இந்த கடுகு வெடிக்கிறதுக்குள்ளே இந்த பருப்புகள்லாம் அந்த உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு சேர்த்துறதுக்கு முன்னாடி 2 சில்லி ரெட் சில்லியை கட் பண்ணி இது போல் வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ that அது நல்லா ஃப்ரை ஆகும். இங்கே பார்த்துங்க, இது போல் ஃப்ரை ஆகும். ஃப்ரை ஆகி இப்போ இது பொரிய ஆரம்பிச்சிரும். இந்த கடுகு பொரிய ஆரம்பித்து ஃபுல்லாக வரைக்கும் விட்டுற வேண்டாம். கடுகு வந்து ஒரு தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதனால் அது பாதி பொரியும் போதே கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் each 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் நாம். இதில் திருப்ப 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலை பருப்பு, இது ரெண்டையுமே நான் ஆன் பண்ணியிருக்கேன், ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் இப்போ கோல்டன் ஃப்ரை வர அளவுக்கு நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரவையை வந்து அந்த ஒரு 2 to 3 minutes அந்த கலர் லைட்டாக மாறும்போதே எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்துலேயோ பிளேட்லேயோ எடுத்து வச்சுட்டு அதே வாணலியில் தான் நாம் இதெல்லாம் ஃப்ரை பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் ஒரு கோல்டன் ஃப்ரை வந்ததும் நெக்ஸ்ட்டு வெங்காயம் நறுக்கி வச்சது. இப்போ அந்த ஸ்கூப் காமிச்சேன் இல்லையா, அதால் 1.5 ஸ்கூப் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு நம்ம இப்போ 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்குங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் இது போல் நீளமாகவும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு இதெல்லாம் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம் நாம்.
இங்கே பார்த்தீங்களா, நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற மாதிரி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்போ ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதில் நாம் இந்த வெங்காயத்துக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு உப்பை மட்டும் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இங்க பாருங்கள், இப்போ இதில் கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு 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 கைப்பிடி அளவுக்கு கூட இருக்க வேண்டாம், அதையும் விடனாலும் ஓகே. இல்லை டேஸ்ட்டு பிடிக்கும்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா இது பண்ணிவிட்டு கட் பண்ணி இது போல் போட்டுக்கலாம். நல்ல வாசனை வருது. சூப்பர்பான recipe, but very simple. அதே சமயத்தில் ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிட முடியுது. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. இப்போ இந்த வெங்காயம் நல்ல ஒரு சூப்பர்பான வாசனையோடு வதங்க ஆரம்பிச்சாச்சு. இதை ஒரு மேக்ஸ் மேக்ஸ் ஒரு ஒரு 3 அல்லது 5 நிமிடங்கள் நல்லா வந்து வாசனை வர வதக்கி அது கிளாஸியாக மாறுறது உங்களுக்கு தெரியும். அந்த கிளாஸி பதம் வர வரைக்கும் வறுத்தீங்கன்னா வதக்கினீங்கன்னா போதும். இப்போ இது நல்ல கிளாஸியான பதம் வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்கூப்பால் நாம் ரவை எடுத்திருந்தோம், 1.5 ஸ்கூப் எடுத்திருந்தோம். அதனால் 1க்கு 3ங்கிற அளவு. ஸோ 1.5க்கு 4.5 ஸ்கூப் தண்ணி அதை நாம் இப்போ இதில் விட்டுடலாம். இப்போ இது போல் விட்டு நல்ல இது வந்து பாயிலிங்காக வரணுங்க. நல்ல ஒரு கொதிப்பதம் வரணும். அந்த கொதிக்கிற பதம் வந்த பிறகு தான் நாம் அடுத்த ஸ்டெப்புக்கு போக போகிறோம். இது கொதிக்கிற பதம் வரட்டும். கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் நாம் இதில் சர்க்கரை சுகர் சேர்த்துக்கலாம். சும்மா அது it will add to the டேஸ்ட்டுங்கிறதுக்காக, வேறு எந்த இதுவும் இல்லை. அதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, ரொம்ப குறைவு தான், அதை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அடுத்தது நாம் இந்த கொதிக்கிற பதத்திலேயே ஒரு ஸ்பூன் விழுது நெய் சேர்த்த போகிறோம். இந்த நெய் வந்து அப்படியே அதில் மெல்ட் ஆகிட்டு எவ்வளவு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா it's really excellent. இது போல் நல்ல கொதி வந்துருச்சு. இப்போ நாம் வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ரவையை இதில் இது போல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது போல் அதை போட்டுட்டு கையோட இதை அப்படியே கிளறி கொடுத்துடலாம்.
பாருங்க, வாசனைனா பண்ணும்போதே சில ஃபுட் ரெசிபீஸ்லாம் வந்து நமக்கு சாப்பிடணுங்கிற ஒரு இன்டென்ஷனை கொடுத்துரும். அது மாதிரி இதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, ஈஸியாக பண்ண முடியுது. காய்கறி வாங்கிட்டு வரல, அதனால சமைக்க முடியல, அந்த இதெல்லாம் இல்லவே இல்லை இதில். So it is very basic, very simple, but very tasty. ரொம்ப ஒரு சுவையானதாக இருக்குது இந்த ப்ரொசீஜரில். ஸோ நாம் இது வந்து எப்போவுமே என்னோடய ஃபாதர் இன் that is என்னுடைய மாமனார் சொல்வார், ரவை உப்புமா தானேன்ட்டு டக்குன்னு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடக்கூடாதுமா, ரவையை மட்டும் ரொம்ப சீக்கிரம் பண்ணாங்கன்னா அது வயிற்ற வலியில் கொண்டு போய் விட்டுடும். அதனால் நல்ல சிம்மிலையே வச்சு நல்ல ரவை வேகிற அளவுக்கு சஃபிஷியண்ட்டான டைம் கொடுத்துருமா, அப்போ தான் வந்து வயிற்றை ஒன்றும் செய்யாமல் அது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக இருக்கும்னு ரொம்ப அடிக்கடி சொல்லுவார். அதனால சட்டுனா பண்ணணுங்கிறது வேற. இதை பாருங்கள், ஒரே நிமிஷம் ஆயாச்சு. ஆனால் இந்த ரவை வேகிறதுக்கான டைம் நம்ம கொடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்து இது போல் பண்ணினீங்கன்னா இது நல்லா வெந்து கொடுக்கும். ஸோ சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ நாம் இது போல் கொத்தமல்லி இலைகள் நல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் அப்படியே தூவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஸோ ரொம்ப டேஸ்டான ஈஸியஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுவும் அதே சமயத்தில் நல்ல முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணின உப்புமா, பேசிக் ரவை உப்புமா ரெடி ஆயாச்சு.
நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. சூடான இந்த டேஸ்டி பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு சர்விங் பிளேட்டில் எடுத்து உங்களுக்காக வச்சுருக்கோம். ஸோ இதை தேங்காய் சட்னியோட சாம்பாரோட சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. ஸோ இது போல் மேலே மேலே நல்ல ரெசிபீஸோடு உங்களை நாங்கள் அடிக்கடி சந்திக்க போகிறோம். Till then, thank you.